பெருமாளுக்கு சனிக்கிழமையில விரதம் இருக்கிறது விசேஷம். அதுலயும் புரட்டாசி மாசத்துல வர சனிக்கிழமையில விரதம் இருக்கிறதுனால என்ன நடக்கும்? அப்படிதான் திருப்பதியில பீமன்ற ஒரு குயவன் வாழ்ந்து வந்தானா. அவன் பெருமாளோட தீவிர பக்தனா. சனிக்கிழமையில விரதம் இருக்கிறதா சங்கல்பம் எடுத்துக்கிட்டானா. ஆனா அவனால கோவிலுக்கு போக முடியல. ஏன்னா மண்பானை பொருட்களை செய்து விற்கணும். அப்படியே கோவிலுக்கு போனாலும் பூஜை செய்ய தெரியாது, காசும் கையில இல்ல. கடவுளை பார்த்து நீ எல்லாம் அப்படின்ற வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு வந்துருவானா. பெருமாளை பார்க்க முடியலையேன்னு அவன் கிட்ட இருக்க மண்ணை வச்சு ஒரு பெருமாள் சிலையை செஞ்சானா. பூஜைக்கு பூக்கள் வாங்கவும் காசு இல்லாதனால களிமண்ணை வச்சு பூ மாலையா மாத்தி பெருமாளோட கழுத்துல அணிவிச்சாராம். அந்த நாட்டை ஆண்ட அரசன் தொண்டைமானும் பெருமாளுடைய தீவிர பக்தன்றதுனால சனிக்கிழமையில தங்க பூ மாலை அணிவிச்சா அடுத்த வாரமே அது களிமண்ணால் செய்யப்பட்ட மாலையா மாறிடுதான். அங்க இருக்க அர்ச்சகர்கள் பராமரிப்பாளரை அவரு சந்தேகப்பட்டாராம். அவருடைய கனவுல தோன்றிய பெருமாள் குயவனுக்கு உதவுமாறு சொல்ல அப்படியே அரசரும் செஞ்சாராம். பெருமாள் மீது குயவன் வைத்திருந்த பக்தியை போற்றும் விதமா இப்ப கூட மண் சட்டியில தான் நெய்வேத்தியம் செய்யறாங்களாம். புரட்டாசி மாசத்துல திருவோணம் திதியில தான் பெருமாள் மலையில தன்னை வெளிப்படுத்தி கொண்டு.